இந்த உலகத்தில் காய்கள் பழங்கள் வாங்கிறதுக்கு, ஆடு மாடுகள் வாங்கிறதுக்கு, அவ்வளவு ஏன் ஆயுதங்கள் வாங்கிறதுக்கு கூட சந்தைகள் இருக்குது. இதையெல்லாம் நாம் தெரிஞ்சு வச்சுருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் உங்களுக்கு பெண்களை வாங்கக்கூடிய, அதாவது மணப்பெண்களை வாங்கக்கூடிய சந்தையை பற்றி தெரியுமா? இந்த விஷயம் உண்மைதான். பல்கேரியா அப்படிங்கிற நாட்டில் மணப்பெண்களை வாங்கக்கூடிய சந்தை ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சந்தையில் விற்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பெண்களை மணப்பெண் மாதிரி அழகாக ட்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான நகையெல்லாம் போட்டு அந்த சந்தையில் அவங்களுடைய குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்களாம். இந்த சந்தையானது பல்கேரிய நாட்டில் சாரா சகோரா அப்படிங்கிற இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே கலந்துக்கக்கூடிய பெண்கள் தங்களை மிகவும் அழகாக அலங்கரித்து அதிக விலைக்கு போகும் அளவுக்கு தங்களை தயார் பண்ணிக்குவாங்களாம். இந்த சந்தையில் எல்லா வயதிலையும் பெண்களை வாங்க முடியும். இருந்தாலும் இங்கே இளம் வயது பெண்கள் தான் அதிகமாகவும் அதிக விலைக்கும் விற்பனை செய்யப்படுறாங்க. இந்த சந்தையில் கலந்துக்கக்கூடிய மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ அல்லது அந்த மாப்பிள்ளையோ தனக்கு பிடிச்ச பெண்ணை தேர்வு செய்வாராம். அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிட்டு போய் தனியாக கொஞ்சம் பேசுகிறதுக்கும் அவகாசம் கொடுப்பாங்களாம். ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கும் அந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஆண்கிட்ட அந்த பொண்ணை வித்துடுவாங்களாம். இந்த சந்தையில் பெண்ணையும் ஆணையும் தன்னுடைய பெற்றோர்கள் இல்லாமல் இங்கே அனுமதிக்க மாட்டாங்களாம். அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய பெண்களின் விலையானது ஆயிரங்களில் தொடங்கி ஏலம் கேட்குறவங்க ஏலத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போய் பல லட்ச ரூபாய் வரைக்கும் ஏலம் கேட்பாங்களாம். ஏதாவது ஒரு பொண்ணை அதிகமான ஆண்கள் திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாங்கன்னா அந்த பெண்ணோட விலை பல லட்ச ரூபாய் அதிகமாகிக்கிட்டே போகுமாம். பல்கேரியா நாட்டில் பல இடங்களில் இது போல் சந்தை நடந்துக்கிட்டு வருது. ஏழை குடும்பத்தை சார்ந்த மக்கள் தங்களுடைய பெண்களை வறுமையிலிருந்து காப்பாற்றுறதுக்காக இந்த சந்தையை உருவாக்கியிருக்காங்களாம். இந்த மாதிரி சந்தை நம்ம ஊர்லேயும் இருந்தால் நல்லா இருக்குமே, பொண்ணு பார்க்குற வேலை மாப்பிள்ளை பார்க்குற வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருமே அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க ஹிஸ்டரி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.